அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மன தைரியம் இருந்தால் வெற்றி நம்மை நேசிக்கும். மன தைரியம் என்பது நம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்று. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோடு செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதில் கொஞ்சம் சரிவு இருந்தால் கூட நம்மால் அடுத்த அடியெடுத்து வைக்க முடியாது. நம்மை தோல்விகள் துரத்தும். வெற்றியின் பின்னால் நாம் ஓட வேண்டும் என்றால், வெற்றி நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மனதைரியம் வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு சிறு சம்பவத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் ஆரம்பிக்கும் தொழிலோ சோதனையோ எதிர்பார்க்கும் வெற்றியை தரும் நேரத்தில் திடீரென ஒரு அழிவை சந்திக்க நேரிடலாம். உதாரணமாக தீ விபத்தோ வெள்ள அழிவோ திருடர்களாலோ ஏற்படலாம். அப்போது நாம் இடிந்து உட்கார்ந்து விட்டால் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி விடுவோம். இதுவும் ஒரு நன்மைக்கே என்று நினைத்தால் நமக்குள் ஒரு உத்வேகம் பிறக்கும். தாமஸ் ஆல்வா எடிசன் எண்ணற்ற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர். ஒரு நாள் இரவு எதிர்பாராத விதமாக அவரின் விஞ்ஞான ஆய்வுக்கூடம் தீ விபத்துக்குள்ளானது. கருவிகள், ஆய்வு ஏடுகள் உட்பட அனைத்தும் ஒட்டுமொத்தமாக எரிந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த எடிசனின் மகன் இந்த காட்சிகளை தந்தை பார்த்தால் உடல்நலம் பாதிக்கப்படும் என்று மிகவும் துயரப்பட்டார். ஒரு விஞ்ஞானியின் பல ஆண்டுகள் உழைப்பும் ஒரே இரவில் நாசமாகிக் கொண்டிருக்கிறது என்று கவலைப்பட்டார். உடனே அங்கு வந்த எடிசன் அதை பார்த்து அதிர்ந்து விடவில்லை. ஓடு, உன் தாயை கூப்பிட்டு வா, இத்தனை பெரிய தீயை அவள் இதற்கு முன் பார்த்திருக்க மாட்டாள் என்று மகனிடம் கூறினார். மறுநாள் தீயில் எரிந்து நாசமான பொருட்களின் குவியலுக்கிடையே எடிசன் நடந்து சென்றார். தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த உதவியாளரிடம் எடிசன் என்ன சொன்னார் தெரியுமா? நாம் கடவுளுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய தவறுகளும் தோல்விகளும் உலகின் கண்ணில் படாமல் ஒரேடியாய் மறைத்து விட்டார். போகட்டும், நாம் எல்லாவற்றையும் முதலிலிருந்தே மீண்டும் தொடங்குவோம் என்றார். சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு மனோதிடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற தன்மை எத்தனை பேரிடம் இருக்கும்? ஒரு வெற்றி வாய்ப்பை எதிர்பார்க்கும் போது முயற்சி, காலம், பொருள் இவைகளை திடீரென இழந்துவிட்டால் மனதைரியத்தை மட்டும் விடக்கூடாது. மேலும் மனோதிடத்துடன் வெற்றியை நோக்கி நடைபோட வேண்டும் என்ற கருத்தையே இது வலியுறுத்துகிறது. மனதைரியம் மட்டும் நமக்கு திடமாக இருந்தால் என்றைக்குமே நமக்கு வெற்றி நிச்சயமே. அந்த வெற்றியே நம்மை நேசிக்கும். ஸோ எந்த சூழ்நிலையிலும் மன தைரியம் இருந்தால் வெற்றி நம்மை நேசிக்கும்.